இந்த கண்ணிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எப்போதுமே இவங்க ரொம்ப நிதான காலிங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி இல்ல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி எல்லாருமே என்ன செய்வாங்க கஷ்டமோ இல்ல பிரச்சனை வரும்போது தாம் தூம்னு புதிச்சு அந்த பிரச்சனை இவர்களே செஞ்சிருந்தாலும் அதை நான் செய்யல அவங்கதான் செஞ்சாங்கன்ற மாதிரி ஆனா தசையவே திருப்பி விட்டு போயிடுவாங்க பாத்துருப்பீங்க நிறைய இடங்களை நீங்க பாத்துருப்பீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் முக்கியமா சொல்ல போனா கன்னிராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் பிரச்சனை வந்துச்சுன்னா கடைசியா மாட்டிக்கிறதே இந்த கன்னிராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க தப்பு இவங்க பண்ணல தப்பு பண்ணவே இல்லை ஆனாலும் தப்பு பண்ணதாக எல்லாரும் முன்னாடியே மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுவாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் கண்ணிராசிக்காரர்களுக்கு கோபம் ரொம்ப கம்மியா வருங்க எது எடுத்தாலும் இருக்கக்கூடிய பலனவர்கள்லாம் கோவப்பட்டு கோபப்பட்டு எரிஞ்செருந்து உண்டுகிட்டே இருப்பாங்க ஆனா இவர்கள் அப்படி கிடையாது ரொம்ப பொறுமைசாலிங்க ரொம்ப அமைதியா இருப்பாங்க எல்லாருமேலையுமே அன்பு பாசத்தை அள்ளி காமிக்கக்கூடிய நபர்கள்லாம் அது இவர்கள் தான் என்னதான் இந்த கண்ணிராசிக்காரர்கள் அன்பையும் பாசத்தையும் இல்ல மற்ற விஷயங்கள்ல சரியான மேற்கோட்டில் சென்றாலும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணிராசிக்காரர்களுக்கு அந்த நேர்கோட்டிலையும் தடைகள் என்பதற்கேத்தான செய்யும் அப்படித்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு உண்மையை பேசினாலும் சரி இல்ல ஒருத்தங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி இப்ப பொய் பேசுறான் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க பொய் பேசுறான்னு சொல்ல ஆரம்பிச்ச இடத்துல இருந்து மாறி கொஞ்சம் கொஞ்சமா மாறி இவன் ஏமாத்துறான் இவன் நம்பிக்கை துரோகம் பண்றான் இவன் சொல்றத நம்பாதீங்க இவன் கெட்டவன் தப்பானவன் அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்காரர்களை எல்லோர் முன்பும் அசிங்கப்படுத்துவாங்க முக்கியமா சொல்ல போனா கண்ணிராசிக்கார்கள் ஆம்பளைகளுக்குத்தானுங்க இந்த பிரச்சனை பொண்ணுங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை என்னன்னா இரு நபர்களுக்குமே இந்த ஒரு தடங்கல்கள் என்பது ஏற்படும் சில நபர்களா இருக்கிறாங்க இதை எப்படி சொல்றேன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வாக்குகள நீங்க பெண்களுக்கு சொல்லறீங்க ஆண்களுக்கு தானே சொல்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க அப்படி கிடையாது இரு நபர்களுக்குமே இது பொருந்தும் அந்த அளவுக்கான சிறந்த ஒரு விஷயமா தான் இருக்குது அதனால கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இது நடக்குது இது மட்டுமில்லாம கன்னிராசிக்காரர்கள் காதல்ன்ற ஒரு விஷயத்துல ரொம்ப அதிகமா அவங்கள காதலிச்சாங்க முக்கியமா அதுல வெளியிருந்து இருந்து வெளியே வர முடியலையேன்ற ஒரு வருத்தம் ஒருத்தவங்களை காதலிச்சிட்டோம் அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க துரோகம் பண்ணிட்டாங்க தெரியுது ஏன் நம்மளால ஏத்துக்க முடியல அப்செட் பண்ணிக்க மா நம்மளை மாத்தணும் தான் நினைக்கிறேன் என்ன நான் தான் நினைக்கிறேன் சாமி ஆனாலும் முடியல அவங்களுக்கு அவங்க மேல நான் அவ்வளவு காதலை வச்சுட்டணும் எனக்கே தெரியலையே நான் முதல்ல அவங்க என்னை விட்டு போகும்போது சரி போனா போயிட்டு போறேன் அவங்களுடைய வாழ்க்கை அவங்க வாழ்ட்டு தான் நான் விட்டுட்டேன் பெருசா எனக்கு பாதிப்பு இருக்காதுன்னு நினைச்சேன் ஆனா இப்போ நித்தம் அவங்க என்னை விட்டு போயிட்டு அஞ்சாறு வருஷம் ஆச்சு சாமி ஆனாலும் அவங்க என்னால மறக்க முடியல அந்த மனசு அந்த நொடி பொழுதுல அப்படியே அவங்க நினைச்சுட்டே இருக்கு ஒரு நிமிஷத்துல எதையோ நினைச்சுக்கிட்டு இருப்பேன் தப்புன்னு அவங்க நினைப்பா கண்ணிட்டு வந்துரும் கண்கள் வந்து எல்லார் முன்னாடியெல்லாம் நான் அழந்திருக்கேன் சாமி என்னால அந்த காதல் விஷயத்துல மாற்றமே கொண்டு வர முடியலையே என்ன நான் மாத்திக்கணும் நினைக்கிறேன் ஆனாலும் முடியலையே எனக்கு வேற ஏதாச்சும் ஒரு காதல் வந்தாலோ இல்ல திருமண வாழ்க்கை வந்தாலும் சரியாயிடும் நிறைய பேர் என்றெல்லாம் சொன்னாங்க சரி கொஞ்சம் மாத்த பாப்ப நானும் முயற்சி பண்ணேன் ஆனாலும் முடியலையே அந்த ஒரு பொண்ணோ இல்ல அந்த ஒரு பையனோ என் மனசுல அப்படியே பதிஞ்சு போயிட்டாங்க அவங்க இருந்த இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியல வேற யாரும் நெருக்கமா வந்தாலும் அவங்க கிட்ட நான் அவங்கள பாக்கல இவங்கள தான் பாக்குறேன் அப்படி இருக்கும்போது என்னால இப்படி வேற ஒருத்தர் என்ன செய்ய பார்க்க முடியல எங்களுடைய வாழ்க்கையில மித்தவ கஷ்டப்பட்டு இருக்காங்க இந்த அளவுக்கு காதல்ல யாருமே இருக்க மாட்டாங்க இன்னைக்கு காதலிக்கிறாங்களா அக்கிறாங்களா அமெரிக்கா நாளைக்கு சரி அவ்வளவுதான் அடுத்த பொண்ணு ஒரு அடுத்த பையன் அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் அது முடியாத காரியமாக தான் இன்றைய நாள் வரைக்கும் இருக்கிற இது காதல்ல மட்டும் இல்லைங்க ஒரு விஷயம் இவர்களுக்கு புளிச்சு இருந்துச்சு அது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா அது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அந்த ஒரு இடத்துக்கு வேற ஒண்ணு வைக்கணும் அப்படின்னா அது முடியாத ஒரு விஷயமாக தான் இவர்கள் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காமலும் இருக்கு ஆனா உயிர் மட்டுமே மிச்சம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சுதான் இவர்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருந்தது இப்படிப்பட்ட துன்பங்களை மட்டுமே பார்த்த கண்ணிராசிக்காரர்களுக்கு இனி துன்பம் என்பது இல்லாமல் முழுவதுமாக தீரப்போகும் இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இவர்களுக்கு பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் துன்பமாக இருந்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்கள் என்பது இருந்திருக்கலாம் ஆனா இனி கஷ்டம் என்பது இல்லாமல் காணாமல் போக போகுது சரி இவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்ல நடக்கப் போகுது என்பதை பற்றி இந்த ஒரு பதவியில பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த கன்னிராசிக்காரர்கள் நம்முடைய சென்னுக்கு புதிய பார்வையிலும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கணுன்ற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளைக்கானி கிளிக் பண்ணிக்கோங்க

பணத்தைெல்லாம் சேர்த்து கொப்பாங்க ஏன்னா இவங்களுடைய அப்பா அம்மா படக்கூடிய கஷ்டத்தை பார்க்கும்போது இவருடைய மனசு அவ்வளவு இருந்துச்சு அந்த சில டைம்லாம் இவங்களுக்கு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க இப்ப சொல்லல அதாவது இன்றைய காலங்கள்ல இந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்ங்கிறது ஒரு பணமாகவே இல்லை ஆனா ஒரு இரண்டாயிரம் இல்ல அதற்கு முன்பு காலகட்டங்கள்லாம் ஒரு ரூபாங்கிறது மிகப்பெரிய ஒரு ரூபாயை பார்த்தாங்க அப்படிப்பட்ட அந்த ஒரு ரூபாய் இவங்களுக்கு கிடைக்கிறதுனாலே ஆச்சரியமா போய் எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்தாங்களே எங்க அப்பா எனக்கு சொந்தக்காரங்க ஒரு ரூபாய் அப்படின்னா அந்த ஒரு ரூபாயை கூட இவங்க பயங்கரமா செத்து வைப்பாங்க எப்பவுமே காசை வீணடிக்காத ஒரு நபர்கள் தான் அது கண்ணீராசி காரணம் தான் மீனவர்களுக்கும் இவருடைய குணம் அப்படிதான் இருக்கு ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுடைய குணம் அப்படி இருந்தா போதுமா இவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய கணவன் இல்ல மனைவியாக இருக்கலாம் இல்ல பிள்ளைகளாக இருக்கலாம் அவங்களுக்கும் அது குணம் இருக்கணும்ல அப்படி கிடையாது அதாவது எப்படி சொல்றேன்னா வாத்தியார் பிள்ளை முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா வாத்தியார் அறிவாளி தான் நல்லா படிக்கிறாள் நல்லா தான் ஆனா பிள்ளை வந்து முட்டாளாய் அது மாதிரி இந்த கண்ணிராஜருடைய வாழ்க்கையில இவர்கள் பணத்தை ஓடி ஓடி சேர்த்து வச்சாங்க ஆனா அதை செலவு பண்றதுக்கு ஏதாச்சும் வேணும்ல அப்படின்னு இந்த காலக்கட்டத்தில் இப்படித்தான் இருக்காங்க பணத்தை அவங்க சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க நானும் சேர்த்து வைக்கேன் செலவு யார் பண்ணுவா அதை சேர்த்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே பணத்தை செலவு பண்றதுதான் புரியா இருப்பாங்க அப்படி சில பட்ட விஷயங்கள்னால பணத்தை அதிகமா செலவு பண்ணி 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 கடைசில பணம் இல்லாம ரொம்ப கஷ்டத்துல பட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் செல்வத்தை சேர்த்து வைக்க நடப்பாங்க முக்கியமாக ஒரு சில காலங்களில் பணம் நிறைய வந்துச்சு அப்பெல்லாம் தவித்துக்காங்க இப்போ இருக்கக்கூடிய காலத்துல நிறைமை நடக்குது கணிதத்தினுடைய பணம் எல்லாம் போனதுக்கு அப்புறமா பணத்தை சேர்த்து வச்சுக்கலாமோ தப்பு பண்ணிட்டு அப்படின்னு ஒரு வருத்தம் நான் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்குன்ற ஒரு எண்ணத்துல தான் இவர்கள் பணத்தை பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் செலவு பண்ணாங்க ஆனா கடைசியில இவர்களுக்கு புரிஞ்சது பணத்தை நம்ம ரொம்ப அதிகமா செலவு பண்ண போல அப்படின்ற மாதிரி இந்த நாள் வரைக்குமே பண கஷ்டம் இவங்களுடைய வாழ்க்கையில தீரலைங்க எவ்வளவுதான் வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா கையில பாசி நிற்காது என்ன மாச சம்பளமானாலும் சரி இல்ல எப்போனாலும் சரிங்க பணம் வந்து வந்த கண்ணோட்டத்துல எப்படி போ எப்படி வந்துச்சு எப்படி போனுச்சுன்றே தெரியாத அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வம் அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு இதற்கு முன்பு வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு செல்வ கஷ்டம் இருக்குல்ல ஏதோ வரும் போகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு ஆனா நாட்கள் கிடக்கும் போதுதான் இவங்களுக்கு புரிஞ்சிச்சு நம்ம செல்வத்தினுடைய உச்சக்கட்ட கஷ்டங்களும் இருக்கும் இதற்கு தீர்வே கிடைக்காது இனி இல்ல இதுல இருந்து மாறவே முடியாதுன்ற அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ன்ற அளவுக்கு மனசுக்குள்ள பழ வேதனைகளை வச்சிருந்தாங்க ஏன்னா பண பிரச்சனை அப்படின்னா யாருக்கு தாங்க பெரிய விஷயமா ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாலே யார் கிட்ட நமக்கு கொடுப்பாங்க யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாம நம்மளே நமக்கு நானே குழம்பி போயிடுவாங்க அப்படிதான் கன்னிராசினுடைய வாழ்க்கையிலையும் பண கஷ்டம் வந்ததுக்கு அப்புறமா யார்கிட்ட கேட்கணும்னு தெரியல யார் நமக்கு உதவுவாங்கன்னு கூட தெரியாம தினமும் தினமும் அழுது தான் இருந்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்காதானு தேடாத நாட்கள் கிடையாது இப்படிப்பட்ட மாற்றத்திற்கான காலங்களாக இனி அமைய போகுது அது மட்டும் இல்லைங்க இவர்களுக்கு இந்த செல்வ கஷ்டம் தீர்ந்தாலும் ஒரு நல்ல வேலை வேணுமே சாமி நானும் ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்றேன்னா ஆனா நடக்க மாட்டேங்க ரொம்ப காலமா நான் வேலை தேடி போற இடத்துல இவங்களை அவமானப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க ஆனா வேலை யாரும் கொடுக்க மாட்டுறாங்க ஒரு சில இடங்கள்ல எங்களை ரொம்பவே கேவலமா மட்டமா பாக்குறாங்க வேலை தான் கேட்க வந்திருக்கோம் அவங்களுக்கு ஒண்ணும் அடிமை இல்லையா சாமி அவங்க என்ன இப்படி நடத்துறாங்கன்ற ஒரு கோபமும் எங்களுக்கு வரதான் செய்தனே கணிதாசிக்காரர்களுடைய மனசுல இருக்கத்தான் செய்து இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்காதான இவர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாது அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவிலையும் சரிங்க அர்த்தமானதாக இருக்கும் இதற்கு முன்பு எல்லாம் கணிராசிக்காரர்கள் முடிவு எடுத்தாங்க அப்படின்னாலே பல நபர்கள் ரொம்ப எளிமையை விட்டு தேர்வாங்க மதுக்கிக் கூட மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய முடிவுகளும் சரி இவர் எடுக்கக்கூடிய செஞ்சக்கூடிய செயல்களும் சரி ரொம்ப அர்த்தம் அர்த்தம் உள்ளதாக இருப்பதால மற்ற நபர்கள் நீ சொன்ன கரெக்டா இருக்கும் நீ சொல்லி என்ன தட்டுவனா அப்படின்ற மாதிரி எல்லோருமே கேட்க ஆரம்பிப்பாங்க அதுவும் தொழில் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்துலயும் முழுவதுமான மாற்றங்களை சந்திக்க ஆரம்பிப்பாங்க இன்றைய நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இனமும் இந்த கடன் பிரச்சனை இருந்துச்சு முக்கியமா இவருடைய குடும்பத்தார்கள் பல மடங்கு செல்வதை செலவு பண்ணிட்டாங்க அப்படி சொல்ல மாற்றங்கள் கிடைக்காதான்னு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி இது போன்ற கஷ்டங்கள் என்பது காணாமல் போகும் நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளிலும் முன்னேற்றங்கள் என்பதுதான் போகுது இதற்கு முன்பெல்லாம் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில துன்பத்து கொடுத்திருக்கும் ஆனா தீர்வுகளை தேடி நீங்க அலையாத நாட்களே கிடையாது அப்படி அலைஞ்சும் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் கிடைச்சிருக்காங்கல்ல இது போன்ற மாற்றங்களுக்கு ஏற்ற காரணங்களாக தான் இப்ப அமைய போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கன்னிராசிக்காரர்களை சில இடங்கள்லாம் எப்படி சொல்றோம்னா மட்டப்படுத்தி பேசுவாங்க ரொம்ப மத்தவங்க முன்னாடி எல்லாம் ரொம்பவே கூடி குருக்கி வைக்கிறதுல ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவமானப்படுத்துவாங்க சரி சரியாயிடும் சரியாயிடும் நம்புனாங்க நம்புறாங்க ஆனா மத்தவங்க முன்னாடி இவங்களை அவமானப்படுத்துறத அசிங்கப்படுத்துறதுன்ற விஷயத்துல எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படாம ரொம்ப தவிச்சு போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில கனவாக பார்த்த பல விஷயங்கள் நிஜமாகவே மாறும் தோல்விகளை மட்டுமே வாழ்க்கையில பாத்துருக்காங்க நிறைய நபர்கள் பண்ணியிருக்காங்க இதற்கு தீர்வு கிடைக்காதான்னு இவர்கள் யோசிக்காத அப்படி இருக்கக்கூடிய அனைத்திற்குமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களாக இவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் பார்க்கும் போது மற்றவங்களுக்கு எல்லாம் பொறாமையும் அப்படி சொல்றதுன்னா இவங்க என்னடா இந்த அளவுக்கு வகையில முன்னேற்றாங்க அப்படின்ற சிந்தனைகளை மற்றவர்கள் இவருக்கு மேல பொறாமையும் பட ஆரம்பிப்பார்கள் அதற்கான